Thalapathy Vijay அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு வருஷத்துக்கு முன்னாடியே தெளிவாக சொல்லியிருப்பார். அதாவது ஒரு நிலைமைங்க வந்ததுக்கு அப்புறமா என்னால் முடிஞ்சால் நான் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கும் உலக தமிழ் மக்களுக்கும் வந்து உதவி பண்ணுவேன், அது நான் அரசியலாக இருந்தாலும் வருவ மாதிரி தான் அவர் சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
எனக்கு சும்மா மைண்ட்ல இருக்கிற சில விஷயங்கள் ஓப்பனா உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இது எப்போ நடக்கும் ஏதுன்னு எனக்கு தெரியாது. சும்மா ஒரு உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். இன் ஃபியூச்சர் தமிழ் மக்களுக்கும் உலக தமிழர்களுக்கும் ஒரு நல்லது நடக்குதுன்னா கண்டிப்பா நான் களத்துல இறங்கி அவங்களுக்காக பாடுபடுவேன். இன்னைக்கு நான் நல்லா இருக்கிறதுக்கு காரணம் அந்த தமிழர்கள் தான். இன்னைக்கு நான் சாப்பிடுற சாப்பாடு அவங்க கொடுக்கறது தான். இன் ஃபியூச்சர் எந்த ஒரு அரசு தமிழ் மக்களுக்கும் நம்ம தமிழ்நாட்டுக்கும் உலக தமிழர்களுக்கும் எந்த ஒரு அரசு நன்மை செய்யறாங்களோ அவங்களோட நானும் எனது சக்தியும் கை கோர்ப்பறதை பத்தி பின்னாடி யோசிப்போம். அது எப்போ ஏதெல்லாம் எனக்கு தெரியாது ஃபியூச்சர்ல. எனக்கு சும்மா இப்போ நான் தோன்ற விஷயங்கள் உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். அதான் இப்போ சில பேருக்கு எதிர்பார்க்காம சில விஷயங்கள்லாம் திடீர் திடீர்னு நடக்கும். அந்த மாதிரி தான் இந்த மீட்டிங். நான் பாட்டுக்கு சுத்திட்டு இருந்தேன், திடீர்னு இந்த மீட்டிங் போனோம். It was wonderful meeting. லைஃப்ல என்னால மறக்க முடியாது. அடுத்து இன்னொரு
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணலாம் கண்டிப்பாக பண்ணிங்க. தளபதி விஜய் பிடிக்குன்னா லைக் பண்ணிங்க, மறந்துடாதீங்க. டாடா, பாய் பாய்.